Hello மக்களே, பிக் பாஸோட ரெண்டாவது ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த ப்ரோமோவில் அதே டாஸ்க் தான், ஃபஸ்ட்டு ப்ரோமோவில் பார்த்தாலும் அதே டாஸ்க் தான் போய்கிட்டு இருக்கு. அதில் கமருதீன் வந்து என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு கனி கூட செட்டே ஆகாது, ஒரு ஆளே இல்லைன்னு நான் சொல்லுவேன்னா அது கனியை தான் சொல்லுவேன். அவங்க ஒரு ப்ரௌன் ஷீட் போட்ட நோட்டு மாரி எதை சொன்னாலும் கேட்கவே மாட்றாங்க, அவங்க இஷ்டத்துக்கு தான் பண்ணுறாங்க, அதனால் அவங்களுக்கு எனக்கு செட்டே ஆகாது அப்படின்னு சொல்ல. அடுத்தது கனி வந்து எனக்கு செட் ஆகாத ஆள் வந்து கமருதீன் தான், அவன்கிட்ட எது பேசினாலும் வேஸ்ட்டு தான், எது சொன்னாலும் கேட்க மாட்டான், இஷ்டத்துக்கு தான் பண்ணிக்கிட்டு இருப்பான், ஏதோ பெண்களின் காவலர் மாரி ஏதோ ஹீரோ மாரி பண்ணிக்கிட்டு இருப்பான். இவர் தன்னை ஹீரோவாக நினச்சிட்டு இருக்காரு, ஆனால் இவர் ஒரு காமெடியன். என்னை பொறுத்த வரைக்கும் லிஸ்ட்லேயே இல்லைன்னா அது அவர் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு கனி முடிக்கிறாங்க. நான் இது வரைக்கும் பார்த்த ரெண்டு ப்ரோமோ வச்சு எப்படி தெரியுதுன்னா, நீ என்ன சொல்லிட்டியா நான் ஒன்று சொல்கிறேன், இவங்க அவங்கள சொன்னா அவங்க இவங்கள சொல்கிறாங்க, இப்படி மாற்றி மாற்றி சண்டை தான் போய்கிட்டு இருக்க தவிர, அதாவது சண்டை மாதிரி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி இப்போ சொல்லிக்கிறாங்களே தவிர யார் உண்மையாக சொல்லிக்கிறாங்கன்னு தெரில. இன்றைக்கி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கண்டென்ட் பெருசாக இல்லைன்னு நினைக்கிறேன். கண்டென்ட் பெருசாக இல்லை, கண்டென்ட்டே இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டு ப்ரோமோ ஒரே இதை வச்சு தான் ஓடிக்கிறாங்க. மூணாவது ப்ரோமோ தான் தெரியும். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த மாதிரி நிறைய அப்டேட் தெரிஞ்சுக்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.